என் குருமார்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வக்கரம் பெற்ற கிரகங்கள். அதாவது ஒரு ஜாதகத்துல சில கிரகங்கள் வக்கரம் அப்படின்னு இருக்கும். அப்ப இந்த வக்கரம் பெற்ற கிரகங்கள் என்ன மாதிரியான பலனை செய்து அப்படிங்கிறத இந்த பதிவுடைய ஒரு விளக்கம். கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருக்கு. இந்த ஒன்பது கிரகங்கள்ல எப்பவுமே வக்கரம் பெறாத கிரகம் ரெண்டு, ஒன்னு சூரியன், ஒன்னு சந்திரன். இந்த ரெண்டு கிரகங்கள் எப்போதும் வக்கரம் பெறாது. எல்லா காலத்திலையும் வக்கரம் பெறக்கூடிய கிரகம் ரெண்டு, ஒன்னு ராகு, இன்னொன்னு கேது. இந்த ரெண்டு கிரகங்கள் எப்பவுமே வக்கர நிலையில தான் இருக்கும். மற்ற அஞ்சு கிரகங்கள் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த அஞ்சு கிரகங்கள் சில காலங்கள்ல வக்கரம் பெறும், சில காலங்கள்ல வக்கர நிவர்த்தியாகி முன்னோக்கி போகும். அப்ப இந்த அஞ்சு கிரகங்கள் வக்கரம் பெறும் போது ஒரு மனிதனோட வாழ்க்கையில சில முக்கியமான சம்பவங்களையும் வலி வேதனையும் தராம போறதில்லை. அதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல வக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் சில நேரங்கள்ல பின்னோக்கி நகருதல், அதுக்கு பேரு வக்கரம் அப்படின்னு பேரு. ஜோதிடத்துல வக்கர நிலை. அப்ப இந்த வக்கர நிலைக்கு நிறைய நூல்கள்ல நிறைய விதமான விளக்கங்கள் இருக்கு. என்னோட அனுபவத்திலையும் என் குருநாதருடைய வார்த்தையிலும் நான் அனுபவிச்ச விதம், ஒரு வக்கர கிரகம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத வலி வேதனையை மட்டுமே தருது. ஒரு வக்கரம் பெற்ற கிரகம் ஒரு மனிதனோட வாழ்க்கையில மறக்க முடியாத, தன் காலம் தன் உயிருக்கிற வரைக்கும் மறக்க முடியாத வலி வேதனையை வக்கர கிரகங்கள் தான் தருது. அப்ப என்ன மாதிரியான வலி வேதனை வக்கர கிரகம் தருது அப்படின்னா, ஒரு கிரகம் வக்கரமானால் தனக்குன்னு ஒரு பிடிவாதத்தை வச்சுக்கும். தனக்குன்னு ஒரு கொள்கை, தனக்குன்னு ஒரு பிடிவாதம், தனக்குன்னு ஒரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே நிற்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் அந்த வட்டத்தை விட்டு வெளியே வராது. மத்தவங்க அந்த வட்டத்துக்குள்ள வரலன்னாலும் அவங்களை காயப்படுத்தி தூக்கி வெளியே வீசும். அதான் வக்கர கிரகத்தினுடைய முழுமையான ஒரு வேலை. அப்ப ஒரு ஜாதகத்துல வக்கரம் பெற்ற கிரகம், புரியுற மாதிரி சொன்னா ஒரு பெண் ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்குவோம். ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் வக்கரம் பெற்றுட்டால் ஒண்ணு கணவர் இந்த பொண்ணு காயப்படுத்துது, அல்லது கணவனால இந்த பெண் காயப்படுது. இந்த ரெண்டு வேலையும் கண்டிப்பா செய்யுது. ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிட்டா தன் கணவரால் மறக்க முடியாத வலி வேதனையை இந்த பெண் அனுபவிக்குது, அல்லது தன்னால் அந்த கணவர் வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத வலி வேதனையை அந்த கணவர் அனுபவிக்கிறார். ஆனா ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் வக்கரம் ஆகும் போது கணவருக்கு வர வேண்டிய வலி வேதனையை விட அந்த பெண்ணுக்கு தான் வலி வேதனை அதிகமா இருக்கு.
ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சா தன்னுடைய ஆசை, தன்னுடைய எண்ணம், தன்னுடைய எதிர்பார்ப்புகளை புரிஞ்சிக்காத கணவரை கொண்டு வந்து கிரகம் அமைக்கும். அப்போ ஒரு ஆண் பெண் ஜாதகத்துல செவ்வாய் வக்கரமா இருந்தா அந்த ஆணுக்கும் செவ்வாய் வக்கரமா இருப்பது ரொம்ப நல்லது. ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் வக்கரமா இருந்தா அதே கிரகம் மற்றவர்களுக்கும் வக்கரமா இருந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு வலி வேதனைகள் வந்தாலும் அவங்க ஒரு நாளைக்கு கட்டாயம் காம்ப்ரமைஸ் ஆகி வாழ்ந்துடுறாங்க. அந்த வலி வேதனையை வெளிக்காட்டாம வாழ்ந்துடுறாங்க. அப்போ ஒருத்தருக்கு வக்கரமா இருக்கிற கிரகம், ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் வக்கரம் அப்படின்னா கணவனோட செயல்பாட்டும் கணவனுடைய குணமும் கணவனுடைய வார்த்தையும் அந்த பெண்ணை கடுமையா காயப்படுத்துற வேலையை செய்யுது. தன் வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத வலி வேதனை அப்படின்னு சொல்றதுதான் அந்த வக்கர கிரகத்தினுடைய வேலை. ஒரு ஆண் ஜாதகத்துல செவ்வாய் வக்கரமான தன்னுடைய அண்ணன் தம்பிகளுக்காக வாழ்ந்து ஒரு நாள் தன் சகோதரர்களால கடுமையான மனவேதனை சந்திக்கிறார். வக்கர கிரகத்து மேல யார் ஒருவர் அதிக ஆசையும் அதிக பாசமும் வைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில ஒரு நாள் கடுமையான காயத்தை அனுபவிக்கிறாங்க. ஒரு ஆண் ஜாதகத்துல செவ்வாய் வக்கரம் ஆயிடுச்சு அப்படின்னா அவர் சொத்து நிலம் பூமி நிலம்னு சொல்லி அதுக்காக வாழும் போது ஒரு நாளைக்கு சொத்து பத்தால அவர் கடுமையான மனவேதனை சந்திக்கிறார், வருத்தம் வலியை சந்திக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வக்கரமா இருக்கு, இடம் நிலம் பூமிக்காக வாழ்றவங்க என்னுடைய பூர்வீக சொத்து வேணும், இல்ல நான் வாங்கின சொத்தை பெருசா டெவலப் பண்ணணும், ஒரு பெரிய வீடு கட்டி வாழணும் அப்படின்னு தன்னுடைய ஆசையை அந்த சொத்து மேலே நிலத்து மேலே வைக்கும் போது கட்டாயம் ஒரு நாளைக்கு அந்த சொத்தால வலி வேதனை அனுபவிக்கிறார். ஒரு செவ்வாய் வக்கரமாயி ஒரு ஆண் ஜாதகத்துல இருந்தா அண்ணன் தம்பிகளோட நெருங்கி வாழ்ற காலத்துல கடுமையான வருத்தம் வலி வேதனையும் தர்ற தருது. அப்ப சகோதரர்கள் கிட்டையும் அவங்க அன்பு பாசத்தை அளவா வச்சுக்கிறது நல்லது. வக்கரம் பெற்ற கிரகங்களோட நெருக்கமா இல்லாம ஒதுங்கி வாழ்றதுனால இந்த வலி வேதனையிலிருந்து நம்மளால வெளியே வர முடியும். அப்ப ஒரு ஜாதகத்துல வக்கரம் இருக்கு, ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் வக்கரமா இருக்கார் அப்படின்னு வச்சுக்கினா ஒரு மனைவியால தன் வாழ்நாளில் ஒரு பெரிய வருத்தத்தை சந்திக்கிறார், அல்லது தன்னுடைய எண்ணத்தையோ தன்னுடைய புரிஞ்சி தன்னுடைய ஆசையோ புரிஞ்சிக்காத மனைவிய தன் வாழ்க்கையில இணைச்சு அந்த வலி வேதனையை கண்டிப்பா அந்த வக்கர கிரகம் தருது. ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் வக்கரம் பெறும்போது தன் மூத்த சகோதரிகளாலேயோ அல்லது தன் தந்தையோட பிறந்த அக்கா தங்கச்சிகளாலேயோ தன் மனைவியாலேயோ அந்த ஜாதகர் ஒரு வருத்தம் வலி வேதனையை சந்திக்கிறார். ஒரு வக்கர கிரகம் தன்னுடைய காரக ரீதியாகவும் தன்னுடைய பாவக ரீதியாகவும் ஒருத்தரை பழி வாங்குது, வருத்தம் வலி வேதனையை தருது. அப்ப ஒரு வக்கரம் பெற்ற கிரகம் இன்னொரு கிரகத்தோட சேரும் போது அந்த உறவுகளை பிரிக்கிற வேலையை கண்டிப்பா செய்யுது. இப்ப புரியுற மாதிரி சொன்னா ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். ரெண்டு பேர் ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கு. அப்ப அந்த செவ்வாய் சுக்கிரனோட சேர்க்கையில ஒரு கிரகம் வக்கரமாச்சுன்னா அந்த உறவால மற்றவர் காயப்பட்டு வெளியே போயிடுறாரு. புரியுற மாதிரி சொன்னா ஒரு ஆண் ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருக்கு. அந்த இணைவுல சுக்கிரன் வக்கரமா இருந்தா அந்த ஆண் எவ்வளவு அன்பு பாசம் காட்டி பக்கம் நெருங்குறாரோ அந்த பெண் அந்த அன்பு பாசத்தை புரிஞ்சிக்காம விலகி போற வேலையை செய்யுது.
செவ்வாய் சுக்கிரன் இணைவு அருமையான ஒரு கிரக சேர்க்கை. ஆனா ரெண்டும் வக்கரமா இருக்கணும், அல்லது ரெண்டும் வக்கரகதி இல்லாம இருக்கணும். ஒரு கிரக இணைவுல இன்னொரு கிரகம் வக்கரமானா அந்த உறவுகளை பிரிஞ்சு போறதுக்கான வேலையை அது கண்டிப்பா செய்யும். ஒரு ஜாதகத்துல குருச்சந்திரன் இணைவு இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த குருச்சந்திரன் இணைவு உள்ள ஜாதகத்துல குரு வக்கரமானால் ஒரு நாளைக்கு அந்த தாய் அந்த பிள்ளை விட்டு தூரம் போயிடுவார். அந்த அம்மா மகனுக்குள்ள இருக்கிற அன்பு பாசத்துல அந்த மகன் தன் தாயோடைய அன்பை புரிஞ்சிக்காம விலகி போறார். அந்த சந்திரனுக்கு வலிவேதனையை கொடுத்துட்டு தான் போறார். ரெண்டு கிரகம் சேர்ந்து இருக்கும் போது அதுல ஒரு கிரகம் வக்கரம் பெற்றால் அந்த வக்கரம் பெற்ற கிரகம் வக்கரம் பெறாத கிரகத்தை வலிவேதனைப்படுத்திட்டு தான் போகுது. ஒரு தனிச்ச கிரகம் வக்கரமாகும் போது ஜாதகரை பாதிக்குது. ஒரு கிரக சேர்க்கையில் ஒரு கிரகம் வக்கரம் பெறும்போது ஜாதகரையும் பாதிச்சு அந்த கிரகத்தோட சேர்ந்த உறவையும் பாதிச்சுட்டு தான் போகுதுங்கிறத ஜோதிடத்துல உள்ள ஒரு சூட்சம். அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு குரு சனி சேர்க்கை இருக்குது. அந்த குரு சனி சேர்க்கையில குரு வக்கரமானா அந்த குருங்கிற பொருளாதாரம் அந்த தொழிலை டெவலப் பண்ண விடாம வேலையை விட்டு வெளியே இருக்குது. அல்லது அவர் என்ன உழைச்சாலும் என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலை அவரால் சம்பாதிக்க முடியாம அந்த தொழிலை விட்டுட்டு வெளியே வர்றாரு. ஒரு கிரக சேர்க்கையில ரெண்டு கிரகமும் வக்கரமா இருந்தா தப்பு இல்லை. ரெண்டுல ஏதேனும் ஒரு கிரகம் வக்கரமா இருந்தா கூட சேர்ந்த கிரகத்தை பழி வாங்குற வேலையை அது கண்டிப்பா செய்யும். அப்போ ஒரு ஜாதகத்துல சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குது. சனி செவ்வாய் சேர்க்கையில சனி வக்கரமாச்சு அப்படின்னா பூர்வீக சொத்துக்காக பங்காளிங்க சண்டை போட்டு எந்த காலத்திலையும் பங்காளிங்க ஒண்ணு சேர முடியாத விலகி வாழ்ற சூழ்நிலையை தருது. ஒரு வழிபாட்டுல போய் ஒண்ணு சேர முடியல, ஒரு கல்யாண காட்சியில ஒண்ணு சேர முடியல, ஒரு கோயில் குளத்துல ஒண்ணு சேர முடியல. அப்போ ஒரு ஜாதகத்துல சனி செவ்வாய் சேர்க்கை இருந்து அதுல சனி வக்கரம் பெற்ற ஜாதகருக்கு பங்காளி சண்டை கடுமையா வரும். அவர் பங்காளிங்களோட இணைஞ்சு போகும்போது ரொம்ப கவனத்தோட கையாளுறது நல்லது. ஏன்னா ஒரு வக்கரம் பெற்ற கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேரும் போது அந்த கிரக உறவையும் காரகத்தையும் பழி வாங்குறதுக்கான வழியை செய்யும், அல்லது பகை விரோதத்தை சம்பாரிச்சு கொடுத்துட்டு தான் போகும். அப்போ ரெண்டு கிரக சேர்க்கையில எந்த கிரகம் வக்கரம் பெறுதோ அந்த கிரகம் வக்கரம் பெறாத கிரகத்தை பழி வாங்கவோ பகை விரோதத்தை செய்யவோ அல்லது கசப்பு கசப்பை உருவாக்கவோ அதுக்கான வேலை செய்யுதுங்கிறத இந்த பதிவுடைய ஒரு முக்கிய விளக்கம். பாவக ரீதியான பழி வாங்குதலையும் செய்யும். ஒரு கிரகம் வக்கரம் பெறும்போது தன்னோட காரகம் தன்னோட பாவகம் ரெண்டுத்தையும் காயப்படுத்துற வேலையை தான் செய்யும். புரியுற மாதிரி சொன்னா ஒரு கடக லக்கணம் அப்படின்னு வச்சுக்குவோம். குரு வக்கரமா இருக்கார். அப்ப கடக லக்கணத்துக்கு குரு வக்கரமா இருக்கும் போது என்ன செய்யுதுன்னா காரக ரீதியா காசு பணத்திலையும் குழந்தைகள் வளர்ப்புலையும் கௌரவத்திலையும் கை வைக்கிற வேலை செய்யும். பாவக ரீதியா தந்தை கிட்ட இணைஞ்சு வாழாம தந்தையை விட்டு விலகி வாழ்றதுக்கான வேலை செய்யும். அல்லது தந்தை மகனுக்குள்ள இருக்கிற அன்பு பாசம் மதிப்பு மரியாதையை ஏதேனும் ஒரு வழியில காயப்படுத்துற வேலையும் அது செய்யும்.
அப்போ ஒரு வக்கர கிரகம் தன்னோட காரக ரீதியாகவும் தன்னுடைய பாவக ரீதியாகவும் ஒரு பாதிப்பு செய்யாம போறதில்லை. கிரக சேர்க்கையில ரெண்டு கிரகம் சேர்ந்து இருக்கும் போது ஒரு கிரகம் வக்கரம் பெற்றால் கூட இருந்த காரக உறவை அந்த கிரகம் பகை விரோதம் சம்பாதிச்சு கொடுக்காம போறது. இதுல என்ன ஒரு சிறப்புன்னா, ஒரு ஜாதகத்துல புதன் வக்கரம் பெறுவது ரொம்ப சிறப்பு. எதுக்கு சிறப்புன்னா, அறிவுக்கு சிறந்த ஒரு யோசனையை கொடுத்துரும். ஒரு வக்கர கிரகம் புதனா இருந்துட்டால் அந்த புதன் கல்வி, அறிவு, புத்தி, ஒரு சமயோஜன புத்தி, ஒரு திட்டமிடுதல்ல பக்காவான ஒரு நாலேஜை கொடுக்கும். நிறைய வக்கரம் புதன் வக்கரம் பெற்றவங்க நிறைய பேர் நல்ல படிப்பு இருக்கிறாங்க, பெரிய லெவல்ல படிச்சிருக்கிறாங்க. ஆனா சொந்த ஊர்ல வாழ விடாம வேற ஊரு வேற இடத்துல போய் வாழ்றதுக்கான வேலையைத்தான் அது செய்யும். புதன் வக்கரம் பெறுவது ஒரு ஜாதகத்துல தல சிறந்த ஒரு சிறப்பான ஒரு ஒரு யோகம். ஆனா அவங்கள படிக்க வைக்கிறதுக்குள்ள படாத கஷ்டப்படுத்தும். ஒரு ஜாதகத்துல புதன் வக்கரம் ஆயிடுச்சா அவருக்கு நல்ல அறிவு இருக்குது, ஆனா ஆரம்ப காலத்துல அந்த அறிவை புரிஞ்சிக்கவே புரிஞ்சிக்காது. நிறைய பேர் ஆரம்ப கல்வியில நல்லா படிக்காம உயர்கல்வியில நல்லா படிச்சு வந்தவங்க எல்லாம் புதன் வக்கரமா இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்துல புதன் வக்கரம் பெறுவது சிறந்த அறிவையும் ஆலோசனையும் தரும், சிறந்த அனுபவத்தையும் தரும். எந்த கிரகம் வக்கரமாகுதோ அந்த காரக ரீதியான அனுபவத்தை ஜாதகருக்கு கத்து கொடுத்துட்டு தான் போகும். அது சில நல்ல விஷயங்களும் கூட. ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் வக்கரமாச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய காரக ரீதியான ஒரு நல்ல அனுபவத்தை, வாழ்க்கைன்னா என்னன்னு புரிய வைக்கிறதுக்கான வேலையை வக்கர கிரகமே செய்யும். ஆனா வக்கர கிரகம் வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத ஒரு வலி வேதனையை தருதுங்கிறது நிதர்சனமான உண்மை. உங்க ஜாதகத்துக்கு ஏதேனும் பலன் பார்க்கணும், உங்க ஜாதக ரீதியான ஏதேனும் கேள்வி இருக்கு அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை பதிவு பண்ணி உங்க கேள்வியை கட்டாயம் கேட்கலாம். ஜோதிட ரீதியான சந்தேகம் ஏதானும் இருந்தாலும் அதுவும் கேட்கலாம். பரிகாரம் வழிபாடு சார்ந்த சந்தேகம் ஏதேனும் இருந்தாலும் அதுவும் உங்க ஜாதக ரீதியாக கேட்கலாம். இந்த பதிவை, இந்த காணொலியை முழுமையா பாருங்க. முழுமையா பார்க்கும்போது அதுல ஏதோ ஒரு சின்ன அர்த்தம், ஒரு சின்ன விளக்கம் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.